நெல்லை அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் அருணாச்சலம் கூறியதாவது: நெல்லை அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனையில் முதன்முறையாக இருதயத்தில் நவீன சிறுதுளை பைபாஸ் சிகிச்சை MICS வெற்றிகரமாக செய்யப்பட்டது. இதுவரை சென்னை மற்றும் கோயம்புத்தூர் போன்ற பெருநகரங்களில் நடந்த இந்த சிகிச்சை தென் தமிழகத்தில் முதன்முறையாக நெல்லை அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனையில் வெற்றிகரமாக செய்யப்பட்டது. 38 வயதான ஆண் ஒருவர் தனது தோள்பட்டை, கைவலி மற்றும் மூச்சு திணறல் காரணத்துக்காக சேர்க்கப்பட்டார். அவரை உடனடியாக சோதித்த மருத்துவர்கள் ஆஞ்சியோகிராம் செய்தனர். அதில் இருதயத்தில் அடைப்பு இருப்பதை அறிந்தனர். அவருக்கு சிறப்பான முறையில் நவீன சிறுதுளை பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு தற்போது ஆரோக்கியமாக உள்ளார். இவ்வகை சிகிச்சை செய்வதற்காகவே அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனையில் பிரத்யேகமாக 500 சதுர அடி கொண்ட லேமினர் புளோ அரங்கம், 0.3 மைக்ரோ ஹெபா ஃபில்டர் ஜப்பானிய தொழில்நுட்பம் கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனை ஆஞ்சியோகிராம், ஆஞ்சியோபிளாஸ்டி, ஸ்டென்டிங், பைபாஸ் மற்றும் பக்கவாதத்திற்கான மெக்கானிக்கல் த்ரோம்பெக்டமி ஆகிய சிகிச்சையில் முன்னணியில் உள்ளது. தற்போது இருதயத்துக்கான அதிநவீன சிறுதுளை பைபாஸ் சிகிச்சையை தொடங்கியதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இவ்வாறு அவர் கூறினார். அருணா கார்டியாக் கேர் நிர்வாக இயக்குனர் டாக்டர் ஸ்வர்ணலதா, பொது மேலாளர் மனோகர் ராம், மார்க்கெட்டிங் மேனேஜர் முருகன், செவிலியர் கண்காணிப்பாளர் அன்னச்செல்வி உடனிருந்தனர்.
அதாவது இந்த எலும்பை ஃபுல்லாக கட் பண்ணி ரெண்டையும் பிரிச்சுருவாங்க. பிரிச்சுட்டு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. இதுதான் பல கிட்டத்தட்ட ஒரு 70-80 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் பைபாஸ் ஆப்ரேஷன். பட் இப்போ வந்து கடந்த சில வருடங்களாக மருத்துவ உலகத்தில் கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய இது மினிமலி இன்வேசிவ் சர்ஜரி. பாருங்க, இப்போ அவருக்கு அந்த இதை கூட ஸ்கார் கூட பாருங்க, நீங்கள் பார்க்கலாம், அவ்வளோதான் இருக்கும், அந்த விரல் அளவுக்கு தான் இருக்கும். ரெண்டு எலும்பை நல்லா விரிச்சிட்டு பண்ணிட்டு அதுக்கு இடையில கூடி என்னன்னா ஸ்கில் நிறைய தேவை, சர்ஜனோட ஸ்கில்லு, நிறைய எக்யூப்மெண்ட்ஸ். அதனால கன்வென்ஷனல் ஆன்ஜியோ இது பைபாஸ் சர்ஜரி விட கொஞ்சம் செலவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அது ரெண்டாவது சர்ஜனுக்கு வந்து கொஞ்சம் டைம் நார்மலாக பண்ணுற சீக்கிரமான ஹவர்ஸில் பண்ண முடியாது. இது வந்து யூஸ்வலாக இது வந்து 2 to 3.5 மணி நேரம் ஆனால் இது வந்து ஒரு 2.5 மணி நேரத்துலேருந்து ஒரு
வணக்கம், நான் டாக்டர் இ அருணாச்சலம், இருதய சிறப்பு நோய் நிபுணர், அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனை, வண்ணாரப்பேட்டை, திருநெல்வேலி. அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனையில் ஒரு புதிய தொழில்நுட்பத்துடன் சிறு துளை பைபாஸ் சர்ஜரி, அதாவது minimally invasive cardiac surgery, CABG surgery, 38 வயது மதிக்கத்தக்க இந்த ஆண் இவருக்கு வந்து பண்ணோம். அவர் நெஞ்சு வலியோடு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அக்யூட் கொரோனரி சிண்ட்ரோம் என்று சொல்லக்கூடிய மாரடைப்பு. ஆஞ்சியோகிராம் பண்ணதில் left main with two vessel disease அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இடது பக்க இருதயம் வந்து லெஃப்ட் மெயின் ஒரு குழாய் வந்து எல்ஏடி எல்சிஎக்ஸ்னு ரெண்டாக பிரியும். இந்த மாதிரி லெஃப்ட் மெயின்லேயும் டிசீஸ் இருந்து எல்ஏடி எல்சிஎக்ஸில் டிசீஸ் இருந்தால் பைபாஸ் சர்ஜரி தான் முதல் ரெக்கமெண்டேஷன். ஸோ அவங்களுக்கு வந்து சாதாரண பொதுவாக பண்ணக்கூடிய கன்வென்ஷனல் கொரோனரி பைபாஸ் சர்ஜரினா இருதயத்தில் உள்ள அந்த செஸ்ட் போன் என்று சொல்லக்கூடிய ஸ்டர்னத்தை கம்ப்ளீட்டாக கட் பண்ணி.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.